உரிமை வாங்கிட்டு பதநீரோ இல்ல பனையேற்றத்திலோ ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு அரசு சொல்லுது. இப்ப கிட்டத்தட்ட வந்து பனையேறிகளும் ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இங்க இந்த வாழ்வியலை விட்டு வெளியேறி இருக்காங்க. இங்க வந்து ஒரு மிகப்பெரிய அடையாள அழிப்பு சத்தம் இல்லாம நடந்திருக்குது. ஒரு இனத்தை அழிக்கணும்னா துப்பாக்கியாலேயோ இல்ல குண்டு போட்டோ கொல்றது ஒரு வகை, கூட்டம் கூட்டமா லட்ச லட்சமா கொல்றது ஒரு வகை, அப்படி கொன்று அந்த இனத்தை அழிக்கிறது ஒரு வகை. அப்படியெல்லாம் எதுவுமே செய்யாம அவருடைய மொழியையும் அவருடைய அடையாளத்தையும் அவருடைய தொழிலையும் அழிச்சாலே போதும், அந்த இனம் அடையாளமற்ற இனமாக மாறும். அந்த இனம் மெல்ல மெல்ல சாகும். இதுதான் இந்த பனையேறிகள் மத்தியில இந்த அரசாங்கம் எடுத்த நிலைப்பாடு. கிட்டத்தட்ட அதை வந்து அவங்க உறுதியா செஞ்சு முடிச்சுட்டாங்க. தென் மாவட்டங்கள்ல போனீங்கன்னா நான் ஐம்பது வயதுக்கு கீழ்பட்ட பனையேறிகள் யாருமே இல்லை. எல்லாமே அடுத்த தலைமுறையை வந்து கொத்தனார் வேலைக்கும் சித்தாள் வேலைக்கும் அனுப்புவாங்களே ஒழிய பனை ஏறுறதுக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு பனையேறி அப்படின்ற ஒரு அடையாளமே கிடையாது. அவங்களுடைய சான்றிதழ்கள்ல, அவங்களுடைய ஆவணங்கள்ல நெசவாளர்களா, விவசாய கூலிகளா, தினக்கூலிகளா, மீனவர்களா, இந்த மாதிரி பல்வேறு அடையாளங்கள் மாற்றப்பட்டு சிதை உண்டு திரிந்து இருக்காங்களே ஒழிய பனையேறிகள் அப்படின்ற அடையாளம் இன்னைக்கு திட்டமிட்டு இங்க அழிக்கப்பட்டிருக்குது. பனை சார்ந்த பொருட்கள், பனை சார்ந்த உணவுப் பொருட்கள், பயன்பாட்டு பொருட்கள் இன்னைக்கு வெகுவா குறைஞ்சிருக்குது. சாதாரணமா அங்க பாருங்க, ஒரு ஒரு குடி சார்ந்த மக்கள் மட்டுமே இங்க வந்து பனை ஏற்றத்துல ஈடுபடல. அதே போல ஒரு குடி சார்ந்த மக்கள் மட்டுமே இங்க வந்து ஆஹ், பனை ஓலை பின்னல்ல ஈடுபடல. எல்லா குடி சார்ந்த மக்களுமே இங்க வந்து பனை ஓலை பின்னல்ல அவங்க அவங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்க அவங்களே செஞ்சுட்டு இருந்தாங்க. மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கான வலைகளை பனை ஓலையில அந்த குடுவையை மீன் பிடிச்சு போடுற குடுவையை வந்து அவங்களே செஞ்சுக்குவாங்க. இருளர் குடிமக்கள் வந்து எலி பிடிச்சு போறதுக்கு அவங்க ஒரு குடுவையை அழகா அவங்களே செஞ்சுக்குவாங்க. வியாபாரம் செய்கிறவர்கள் வந்து அவங்க பணப்பெட்டியை கூட வந்து பனை ஓலையில செஞ்சுக்குவாங்க.
தின்பண்டங்களை கொண்டு போறதுக்கு, அதை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு பனை ஓலைகளை அருமையா அழகா அவங்க அவங்களே செஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் அதெல்லாமே வந்து இங்க விட்டு போய் எல்லாமே வந்து நெகிழி, எல்லாமே வந்து இந்த சூழலுக்கு ஒவ்வாத பொருள்களா மாறி போயிருக்குது. கிட்டத்தட்ட மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழலை வந்து இவங்க மாத்தி வச்சுட்டாங்க. ஆனாலும் ஆனாலும் இங்க ஒரு சில நல்ல உள்ளங்கள் மீண்டும் பனையை வந்து மீண்டும் பனையை மீட்டெடுப்போம், பனை சார்ந்த பொருட்களை இங்க மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குழுவா தனித்தனி நபர்களா இங்க திரும்ப வந்து பனை நடவ ஆரம்பிச்சாங்க. அந்த பொருட்களை திரும்ப மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலைகளை செஞ்சாங்க. இன்னைக்கு தலைகீழ் மாற்றம். இன்னைக்கு வந்து எங்க பார்த்தாலும் பனை ஓலை பொருட்கள் புழக்கத்துல வந்துருச்சு. பனை மரங்கள் இதுக்கப்புறம் நடுறதுக்கு தமிழ்நாட்டுல இடம் கிடையாது. அவ்வளவு பனை மரங்களை வந்து ஏரி, கம்மா, சாலை ஓரங்கள்ல, எல்லா குளக்கரைகள்ல, எல்லா இடத்துலயுமே வந்து நட்டு அதை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பனை வளர்ச்சியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னும் பதினஞ்சு வருஷம் தான், பதினஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு முழுக்க பனை காடா மாறப்போகுது. அவ்வளவு பனை மரங்கள் இங்க நடப்பட்டிருக்குது. இதெல்லாம் நல்ல மாற்றங்கள் தான். ஆனா பனை ஏரிகள் அவர்களுடைய அடையாளம் மீட்கப்பட்டதா, அவர்களுடைய அவர்களுக்கான விடுதலை கிடைக்கப்பட்டதா அப்படின்னு சொன்னா இங்க ஒண்ணுமே இல்லை. இன்றைக்கும் அவர்கள் சட்டத்தால நெருக்குண்டு பட்டவர்களாக, அடக்க அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டவர்களாக, சிறைக்கு செல்பவர்களாக இன்றைக்கும் இருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் மீண்டும் நாம இப்படிப்பட்ட ஒரு நமக்குன்னு ஒரு ஒரு கனவு இருக்கு இல்லையா, இந்த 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 பனை சார்ந்த ஒரு வாழ்வியல திரும்ப மீட்டெடுக்கணும். ஆண்டு முழுவதும் பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் பயன்படுத்தி இங்க ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், தற்சார்பு வாழ்வியலை கட்டமைக்க முடியும். இன்னைக்கு பூச்சிக்கொல்லி நஞ்சு இல்லாத உரம், ரசாயன உரம் தெளிக்காத இயற்கையா கிடைக்கக்கூடிய உணவு பனையை தவிர வேற எதுவுமே இல்லைன்றதை நம்ம வந்து அறுதிட்டு இறுதிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு மற்ற உணவுகள் எல்லாமே வந்து நஞ்சு கலப்புல நாசமா போயிருச்சு.
அப்ப அதை மீட்டெடுக்கணும்னா ஒரே வழிதான், பனையேறிகளுடைய பிரச்சனைகளை இங்க சரி பண்ணாம, பனையேறிகளை மீண்டும் பனையை கட்டி தழுவி உறவாட வைக்காம, இங்க பனை சார்ந்த பொருளாதாரத்தையோ இல்ல பனை சார்ந்த வாழ்வியலையோ இல்ல பனை மரத்தை கூட வந்து காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு நடுற பனை மரங்கள் எல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துல வந்து அது மரம் ஆயிடும், காய்க்க ஆரம்பிக்கும், அது வந்து அஹ், பூக்க ஆரம்பிச்சிடும். ஆனா அன்னைக்கு அதை பயன்படுத்த தெரியாத மக்கள் இருந்தாங்கன்னா திரும்ப அது அழிக்கப்படும். திரும்ப வந்து சூளைக்கும் ஆலைக்கும் வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கும் நூறு ரூபாய்க்கும் வெட்டப்படும். நான் மிதிவண்டி பயணம் போகும்போது அஹ், திருப்பத்தூர் மாவட்டத்துல ஒரு கிராமத்துல போயிட்டு ஒரு இளைஞர்கள் மத்தியில நான் பேசும்போது அங்க அந்த இளைஞர்கள் காலகாலமா பரம்பரை பரம்பரையா பனை தொழில் செய்த குடும்பங்கள், அதுல வந்த இளைஞர்களுக்கு இன்னைக்கு வந்து பதநீர் எப்படி இறக்கணும், கல் எப்படி இறக்கணும், பாலை எப்படி கிடுக்கி அதை பக்குவப்படுத்தணுன்ற தொழில்நுட்பம் அறவே மறந்து போயிருக்குது அவங்களுக்கு. அப்ப அவங்களுடைய தொழில்நுட்பத்தையே மறந்ததுக்கு அப்புறம் அவங்க யார்? அவங்க அவங்கள பனையேறின்னு சொல்லிக்க முடியுமா? பனையேறின்னா வெறும் மரம் ஏறுறவங்க மட்டும் தான் பனையேறியா? அதுல இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன தொழில்நுட்பத்தையும் அறிந்து வைத்திருந்து அதை மத்த அடுத்த தலைமுறைக்கு கடத்துறவனும் இந்த சமுதாயத்திற்கு பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான பொருட்களை வழங்குறவனும் மட்டும்தான் பனையேறி. வெறும் மரம் ஏறுறவங்க மட்டும் பனையேறி இல்லை. அப்ப இந்த வாழ்வியல மீட்டெடுக்கணும். அதற்கான கனவு நமக்கு மிக பெருசு. அதுக்காகத்தான் இந்த பனை கனவு திருவிழாவை நாம இன்றைக்கு நான்காம் வருடமாக நாம நடத்தியிருக்கோம். இந்த இந்த திருவிழாவுக்கு.